ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சிம்பிளான ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. இந்த ரெசிபியை செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க, 10 நிமிஷம் போதுமானது. உங்கள் வீட்டு குழந்தைங்க ஸ்கூலில் விட்டு வரும்போது இந்த மாதிரி ரெசிபியை செய்து கொடுத்து பாருங்கள். தட்டு நிறைய செஞ்சு கொடுத்தாலும் செய்த உங்களுக்கே இருக்காதுங்க, அந்த அளவுக்கு காலி ஆகிடுங்க. இந்த போண்டா செய்கிறதுக்கு ஒரு சின்ன கப்பால் ராகி மாவு, பெரிய கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதை கூட சேர்த்துக்கோங்க. துருவிய கேரட்டு ஒரு கப்பு, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியை நறுக்கி ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் பொடியை நறுக்கி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மல்லித்தழையும் கொத்தமல்லி கருவேப்பிலை இது எல்லாமே வந்து ஒரு பிடி அளவுக்கு பொடியை நறுக்கி இதில் சேர்த்துட்டு இது தேவைக்கேற்ப உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. போண்டா வந்து பொசு பொசுன்னு வர்றதுக்கு ஆப்ப சோடா வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நான் வந்து இன்றைக்கி போண்டாவுக்கு மாவு பிசைஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா அந்த ஆப்ப சோடாவை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து போண்டா மாவு பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ போண்டா வந்து எண்ணெயில் போட்டால் பிரியக்கூடாதுங்க, அந்த அளவுக்கு போண்டா மாவை நல்லா திக்னஸாக பிசைஞ்சு ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து ஒரு வாணலில், இரும்பு வாணலில் எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ இதில் வந்து போண்டா மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சின்ன சின்ன சைஸாக கிள்ளி போட்டுக்கோங்க. அப்போ தான் குழந்தைங்களுக்கு விருப்பமாக இருக்குங்க. ரொம்ப பெருசாக போடாதீங்க, இந்த ராகி போண்டா வேகிறதுக்கு ரொம்ப நேரமாகும். அடுப்பு வந்து நல்லா எண்ணெய் காஞ்சதும் லைட்டாக ஸ்லோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த போண்டா வந்து நல்லா வெந்து வருங்க. இப்போ அடியில் வெந்துடுச்சு, இதை திருப்பி போட்டுருங்க. இந்த போண்டா வந்து சிம்லேயே வச்சு வெந்தாதாங்க உள்ளே இருக்கிற மாவு நல்லா வெந்து வரும். ராகி மாவு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் வந்து தீயை கம்மி பண்ணியே போண்டா எடுத்துக்கோங்க. இல்லைனா வந்து மேலே கலர் கொடுத்துரும், உள்ளே இருக்கிற மாவு வேகாமல் இருந்துருங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து வேறு ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு அதில் தாங்க இன்றைக்கி நான் எடுக்கிறேன். இப்போ டிஷ்யூ பேப்பரில் வைக்கும்போது அந்த எண்ணெயெல்லாம் டிஷ்யூ பேப்பரில் இறங்கிடும். இறங்கின பிறகு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இதே மாதிரி இருக்கிற மாவுமே போண்டாவாக போட்டு சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ போண்டா வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சிங்க. நல்லா டேஸ்ட்டான ஹெல்த்தியான போண்டா ரெடி ஆகிடுச்சிங்க. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு போண்டாவை எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ போண்டா வந்து மேலே எடுக்கும்போதே நல்லா கிரிப்ஸியாக இருக்குதுங்க. உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக அதில் வந்து மல்லி, புதினா, உங்களுக்கு வந்து கருவேப்பிலை, கேரட்லாம் சேர்த்து இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இதை அடிக்கடி கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருப்பாங்கங்க. இந்த மாதிரி நீங்களுமே வீட்டில் ராகி போண்டா எப்படி செய்கிறதுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வெஜிடபிள் ராகி போண்டா பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபியை நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.